பாளையக்குழி பெருமாள் சாமி திருக்கோயிலுக்கு சொந்தமான இடமும், அதேபோல் அருள்மிகு பட்டாளம்மன் திருக்கோயிலுக்கு சொந்தமான இடமும், நாகமங்கலம் அருள்மிகு நீலகிரி அனுமந்தராய சாமி திருக்கோயிலுக்கு சொந்தமான இடமும், இந்த திருக்கோயில் இடங்களில் முறைகேடாக திருக்கோயிலுக்கு சொந்தமான இரண்டு ஏக்கருக்கும் அதிகமான இடங்களில் கடந்த காலங்களில் கிரைனைட் வெட்டி எடுக்கப்பட்டிருக்கின்றன. அதேபோல் திருக்கோயிலுக்கு சொந்தமான சுமார் ஏழு ஏக்கர் நிலப்பரப்பில் அந்த கிரைனைட் குவாரி அமைந்திருக்கின்ற இடத்தின் பக்கத்திலே இருக்கின்ற இந்த இடங்களில் குவாரிக்கு உண்டான கழிவுகள் மற்றும் வெட்டியெடுக்கப்பட்ட கல்கள் பயன்படுத்துகின்ற இடமாக திருக்கோயிலுக்கு சொந்தமான இடங்களை பயன்படுத்தி வந்திருக்கின்றனர். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர் தலைமையிலே இந்த ஆட்சி ஏற்பட்டவுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இது குறித்து திருக்கோயிலுக்கு சொந்தமான இடங்களில் கிரைனைட் கற்கள் மற்றும் கழிவுகள் போன்றவற்றை பயன்படுத்தி கொண்டிருப்பதாக அறிந்து அது குறித்து புகார் மனு தரப்பட்டு காவல்துறை புலன் விசாரணையில் ஈடுபட்டிருந்தது. அதைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இதே கிரைனைட் குவாரி வெட்டி எடுக்கப்பட்டதற்கென்று தனியாகவும் ஒரு புகார் அளிக்கப்பட்டது. இந்த இரண்டு புகார்களும் செவி வழியாக கைபேசி வழியாக வந்த தகவலின் அடிப்படையில் கள ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பில் ஏற்கனவே புகார் வழங்கப்பட்டிருக்கின்றது. தற்போது இந்த வழக்கென்பது நீதிமன்றத்திற்கு சென்றிருப்பதால் இந்த ஏற்கனவே துறையின் சார்பில் எடுக்கப்பட்ட நடவடிக்கையை அறிக்கையாக தாக்கல் செய்திருக்கின்றோம். அந்த அறிக்கையின் மீது தொடர் விசாரணை நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கின்றது. ஏற்கனவே இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் கொடுக்கப்பட்ட புகாரின் மீதும் புலன் விசாரணை நடந்து கொண்டிருக்கின்றன. வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி இந்த வழக்கு மீண்டும் நீதிமன்றத்தில் வர இருக்கின்றது. களத்திலே நிலவுகின்ற நிலவரத்தை துறையின் சார்பு சம்பந்தப்பட்ட அமைச்சர் என்பதால் இன்றைக்கு இந்த தொகுதியுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் மதியழகன் அவர்களும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் கள ஆய்வு மேற்கொண்டிருக்கின்றோம். இதைத் தொடர்ந்து நாகமங்கலம் பகுதிக்கும் சென்று ஆய்வினை மேற்கொள்ள இருக்கின்றோம். ஆய்வினுடைய அறிக்கையை வருகின்ற நீதிமன்றத்துடைய வாய்தா இருபத்தி ஆறாம் தேதி முழுமையாக சமர்ப்பிக்கப்படும். இந்த தவறில், இந்த முறைகேடில் யார் ஈடுபட்டிருந்தாலும் எப்பேற்பட்ட பொறுப்பிலே இருந்தாலும் உறுதியான நடவடிக்கை இந்த ஆட்சி எடுக்கும். அதற்கு முழு அளவில் இந்து சமய அறநிலையத்துறை உறுதுணையாக இருக்கும்.
இந்த கல்குவாரி
தமிழ் சுமார் ஆறாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய் செலவில் இதுவரையில் நிலங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. அதோடு இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் திருக்கோயில் நிலங்களை கண்டறிகின்ற பணியை முழுமையாக எங்களை நாங்கள் ஈடுபடுத்தி கொண்டு ரேவர் கருவியின் வாயிலாக இதுவரையில் ஒரு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரம் ஏக்கர் நிலம் அடையாளம் காணப்பட்டு அளவீடு செய்யப்பட்டு ஹெச்ஆர்என்சி என்ற கல் பதிக்கப்பட்டிருக்கிறது. இப்போது கூட நீங்கள் பார்க்கலாம், இங்கே ஹெச்ஆர்என்சி என்ற கல் பதிக்கப்பட்டிருக்கும். இந்த பணி தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதற்காக வருவாய்த்துறையிலிருந்து முப்பத்தி எட்டு மாவட்டங்களுக்கு முப்பத்தி எட்டு வட்டாட்சியாளர்களை சிறப்பு பணியாக வருவாய்த்துறையிலிருந்து பெற்றிருக்கின்றோம். கடந்த மூன்று ஆண்டுகளாக அவர் தொடர்ந்து இந்த நிலங்கள் ஆக்கிரமிப்புகள், நிலங்கள் கண்டறியப்படுகின்ற பணிகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அவருக்குண்டான ஆண்டு செலவு பத்து கோடியே ஐம்பது லட்சம் ரூபாயை இந்து சமய அறநிலையத்துறை வழங்கி கொண்டிருக்கின்றது. இந்த பணி தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இதுவரையில் நிலங்கள் பட்டா பெயர் மாற்றங்கள் பல இடங்களில் திருக்கோயில் நிலங்களை பட்டா பெயர் மாற்றங்கள் செய்திருந்தார்கள். அந்த வகையில் பதினெட்டாயிரம் ஏக்கர் இதுவரையில் மீண்டும் பட்டா மாற்றம் செய்திருக்கின்றோம். இது போன்ற பல்வேறு நடவடிக்கைகளால் திருக்கோயில் நிலங்கள் பாதுகாக்கின்ற பணி தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. இதுவரையில் கிட்டத்தட்ட பதினாறாயிரம் ஏக்கர் நிலங்கள் கையகப்படுத்தப்பட்டிருக்கின்றன. தொடர்ந்து இந்த பணிகள் இறை சொத்து இறைவனுக்கே என்ற வார்த்தைக்கிணங்க இந்த பணிகள் தொடர்ந்து நடைபெறும். இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் நாலு கோடி பக்கங்கள் ஸ்கேன் செய்யப்பட்டிருக்கின்றன. திருக்கோயிலுக்கு சொந்தமான ஆவணங்கள் நாலு கோடி பக்கங்கள். அந்த ஆவணங்களை பார்த்தால் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஆவணங்கள் கூட அதில் இடம்பெற்றிருந்தன. அப்பளம் போல் இருக்கும். இரண்டு முறை கையிலே அதை பயன்படுத்தினாலே உடைந்துவிடும். அப்படிப்பட்ட காகிதங்களை கூட நாலு கோடி பக்கங்களை ஆவணங்களை ஸ்கேன் செய்து அதையும் பதிவிறக்கம் செய்திருக்கின்றோம். பல்வேறு இந்த காலத்திற்கேற்றாற்போல் நடைமுறையில் டிஜிட்டல் மையம் நிறைய பணிகளை மேற்கொண்டிருக்கின்றோம். நீங்கள் கூறியது போல் வெகு விரைவில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கின்ற அனைத்து திருக்கோயிலுடைய சொத்துக்கள், அசையா சொத்துக்கள், அசையும் சொத்துக்கள் அனைவரும் பதிவிறக்கம் செய்யப்படும். எந்த திருக்கோயில் சென்று வெப்சைட்டை பயன்படுத்தினாலும் அந்த திருக்கோயிலுடைய இடங்கள் அதில் விலாவாரியாக வருகின்ற அளவிற்கு ஏற்பாடுகள் நடைபெறும்.
அபராதம் விதிக்கப்பட்டு
நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது உரிய நடவடிக்கை நிச்சயம் எடுக்கப்படும். நடவடிக்கை துரிதப்படுத்தி இருக்கின்றோம்.